ஓம் கந்தா சரணம். அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் தமிழ்நாட்டின் அழகிய கடலோர நகரம். முருகன் சுவாமியின் புனித ஸ்தலம். கடலின் அலைகளுடன் ஒலிக்கும் தெய்வீக ஓசை. இங்கு உள்ள சுப்பிரமணியன் கோவில் கரையில் எழுந்து நிற்கும் பிரம்மாண்டமான வடிவம். சமுத்திரத்தை நோக்கி கண்ணால் பார்த்தால் அது ஆற்றலின் ஒரு எதிரொலியாக தெரிகிறது. புனித தண்ணீரில் புனித கர்மங்கள் ஆன்மீக சாந்திக்கு வழிகாட்டுகிறது. முருகனின் திருவாயில் எனப்படும் இந்த கோவிலில் பக்தர்களின் ஒவ்வொரு வேண்டுதலும் தெய்வீக சக்திக்கு அருகில் அழைத்துச் செல்கிறது. ஆன்மீக நிமிடங்கள், பழமையான வரலாறு மற்றும் மறக்க முடியாத காட்சிகள் இவை அனைத்தும் திருச்செந்தூரின் சிறப்பு. பழங்கால கதைகள் இங்கு இன்னும் உயிருடன் காற்றில் பாடும் அலைகள் போலவே. இது ஒரு கோவில் மட்டுமல்ல, ஒரு பயண அனுபவம், உங்கள் மனதில் நிலைத்து நிற்கும் ஆன்மீக ஓர் படைப்பு. திருச்செந்தூர் தெய்வீகத்திற்கு அருகில் செல்லும் பாதை. மேலும் பல்வேறு ஆன்மீக செய்திகள் தெரிந்து கொள்ள கந்தா சரணம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.